இந்திய எல்லையில் படைகள் குவிக்கப்பட்டு வருகிறது. எந்த நேரமும் தாக்குதல் நடத்தப்படலாம் என pakistan பதற்றம் அடைந்து வரும் நிலையில் எல்லையில் படைகள் குவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி 26 பொதுமக்கள் கொல்லப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இந்திய ஆயுதப்படைகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி முழு செயல்பாட்டு சுதந்திரத்தை வழங்கி உத்தரவிட்டுள்ளார். டெல்லியில் உள்ள அவரது இல்லத்தில் பிரதமர் கூட்டிய உயர்மட்ட கூட்டத்தின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டது. 90 நிமிடங்கள் நீடித்த இந்த கூட்டத்தில் மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால், பாதுகாப்பு படை தலைவர் ஜெனரல் அனில் சௌஹான் மற்றும் முப்படை தளபதிகளின் தலைவர் ராணுவ தலைமை ஜெனரல் உபேந்திர திவேதி, கடற்படை தலைமை அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி மற்றும் விமானப்படை தலைமை மார்ஷல் அமர்பிரீத் சிங் ஆகியோர் கலந்து கொண்டனர். தீவிரவாதத்திற்கு அழிவு தரும் அடியை கொடுக்க உங்களுக்கு அதிகாரம் உள்ளது. இதற்கான முழு அதிகாரமும் உங்களுக்கு தருகிறோம். இந்திய ஆயுத படைகளின் திறன்களின் எனக்கு முழு நம்பிக்கையை உள்ளது. உங்களுக்கு ராணுவ தாக்குதல் திட்டமிடல் முழு அதிகாரம் சுதந்திரத்தை தருகிறோம் என்று பிரதமர் மோடி உத்தரவிட்டுள்ளார். இந்திய எல்லையில் படைகள் குவிக்கப்பட்டு வருகிறது. எந்த நேரமும் தாக்குதல் நடத்தப்படலாம் என pakistan பதற்றம் அடைந்து வரும் நிலையில் எல்லையில் படைகள் குவிக்கப்பட்டுள்ளது. முப்படைகளும் எல்லையில் குவிக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே கடற்படை pakistan அருகே களமிறக்கப்பட்டுள்ளது. ஏவுகணைகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. ராணுவம், கடற்படை, விமானப்படை ஆகியவை தயார் நிலையில் உள்ளன. இதனால் இரு நாடுகளுக்கு இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. இது தொடர்பாக முன்னாள் ராணுவ வீரர் மேஜர் மதன்குமார் கூறுகையில், இதன் சூத்திரதாரி அசிம் முனீர். அவர் ராணுவ தளபதி. அவர் இருக்கும் இடம் ராவல்பிண்டி. அதாவது ராவல்பிண்டி தான் ராணுவ தலைமையகம் உள்ளது. இந்த ராவல்பிண்டியில் தான் இந்தியா தாக்க வேண்டும். pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் தாக்கினால் வேலைக்கு ஆகாது. pakistan பஞ்சாபில் தாக்க வேண்டும். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கில் சிந்துவில் pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் தாக்கினால் வேலைக்கு ஆகாது. pakistan பஞ்சாபில் அடிக்காத வரை, ராவல்பிண்டியில் அடிக்காத வரை எதுவும் ஆகாது. அதற்கெல்லாம் நம்மிடம் பவர் இருக்கிறது. ராவல்பிண்டியில் தான் தாக்குதல் என்பது இருக்க வேண்டும். பிரம்மோஸுக்கு பதிலடி தர அவர்களிடம் ஆயுதங்கள் இல்லை, தடுப்பு ஆரண்கள் இல்லை என்பதை மறக்க வேண்டாம். நம்மிடம் ஆப்ஷன்கள் நிறைய உள்ளது. முப்படை தளபதிகள் காம்பட் ரெடி மோடில் உள்ளனர். போருக்கு செல்லும் முந்தைய நிலை இது என்று மேஜர் மதன்குமார் கூறியுள்ளார்.
Subscribe to Oneindia and never miss an update.